ஜனவரி இருபத்து ஆறு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. எழுத்துக்கலையும் அரசியல் அமைப்பும். இன்றைய வேதாகம பகுதி சங்கீதம் நூற்று பத்தொன்பது வசனங்கள் ஒன்பது முதல் பதினாறு வரை. வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதினால்தானே. என் முழு இருதயத்தோடும் உம்மை தேடுகிறேன். என்னை உமது கற்பனைகளை விட்டு வழி தப்ப விடாதேயும். நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். கர்த்தாவே, நீர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். உம்முடைய பிரமாணங்களை எனக்கு போதியும். உம்முடைய வாக்கின் நியாய தீர்ப்புகளையெல்லாம் என் உதடுகளால் விவரித்திருக்கிறேன். திரளான செல்வத்தில் களி கூறுவது போல நான் உமது சாட்சிகளின் வழியில் களி கூறுகிறேன். உமது கட்டளைகளை தியானித்து உமது வழிகளை கண்ணோக்குகிறேன். உமது பிரமாணங்களில் மன மகிழ்ச்சியாயிருக்கிறேன். உமது வசனத்தை மறவேன். குறிப்பு வசனம்: நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். சங்கீதம் நூற்று பத்தொன்பது பதினொன்று. இந்திய அரசியல் அமைப்பின் அதிகாரப்பூர்வ நகல் ஒரு சட்ட புத்தகம் மட்டுமல்ல, அது கருப்பு தோலினால் கட்டப்பட்டு தங்கத்தால் பொறிக்கப்பட்ட கலை படைப்பும் கூட. பிரேம் பிஹாரி நரேன் ரைஸ்தா என்பவரால் பதினைந்து வகையான பேனா முனைகளை பயன்படுத்தி கையால் மிகவும் கவனத்துடன் எழுதப்பட்ட இந்த ஆவணம் கலை முக்கியத்துவம் வாய்ந்தது. அவரது அழகான எழுத்துக்கலை அரசியல் அமைப்பின் பக்கங்களுக்கு காலத்திற்கும் நிலைத்திருக்கும் நேர்த்தி அளிக்கிறது. சாந்தி நிகேதனைச் சேர்ந்த கலைஞர்கள் சிந்து சமவெளி நாகரிகத்தின் சித்திரங்களால் அதன் பக்கங்களை அலங்கரித்து நாடு முழுவதிலும் உள்ள பல்வேறு பழங்குடியினரின் கலை வடிவங்களைக் கொண்ட ஓவியங்கள் கொண்டு மேலும் அழகு சேர்க்கின்றனர். தற்போது ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட ஒரு பெட்டகத்தில் வைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இது இந்திய குடியரசின் மிகவும் பொக்கிஷமான உடைமைகளில் ஒன்றாகும். இந்திய குடிமக்களாகிய நமக்கு அரசியல் அமைப்பு விலையேற பெற்ற புத்தகமாக இருப்பதைப் போலவே கிறிஸ்துவின் விசுவாசிகளாகிய நமக்கு வேதாகமம் ஒரு பொக்கிஷமான உடைமையாகும். காரணம், அதன் வசனங்கள் சரியான பாதையில் நாம் கால்கள் இடராமல் நடக்க உதவுகின்றன. இது ஒரு சுமை அல்ல, மாறாக மகிழ்ச்சியும் களிப்புமாகும். சங்கீதக்காரன் வேதாகமத்தை திரளான செல்வத்தோடு ஒப்பிடுகிறார்.
இது அவரது இதயத்தில் பொக்கிஷமாக இருப்பதாக அவர் கூறுகிறார். ஏனெனில் அது அவரது அன்றாட வாழ்க்கையில் எவ்வளவு மதிப்பை சேர்க்கிறது என்பதை அவர் அறிவார். வேகமான நம் உலக வாழ்க்கைச் சூழலில் தேவனுடைய வார்த்தையுடன் நேரத்தை செலவிடுவது முக்கியத்துவமற்ற ஒரு வேலையாக தோன்றுகிறது. ஆனால் அது ஒரு பொக்கிஷம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. பெரும்பாலும் கடினமான முடிவுகளை நாம் எடுக்க நேரும் போதும், கஷ்டமான சூழ்நிலையை எதிர்கொள்ளும் போதும் தேவனுடைய வார்த்தையே நமக்கு வழிகாட்டுதலையும் ஆறுதலையும் கண்டிப்பையும் தருகிறது. பரிசுத்த ஆவியானவரின் வழிகாட்டுதலின் கீழ் நாம் தினமும் வேத வசனங்களை படித்து தியானித்து அதில் ஈடுபடும்போது தேவனின் மாறாத வார்த்தை எவ்வளவு பொக்கிஷமாக இருக்கிறது என்பதை நாம் உண்மையில் புரிந்து கொள்வோம். தேவனுடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு மாற்றத்தை ஏற்படுத்தியது? வேதத்தின் பொக்கிஷத்தை ஆராய உங்களுக்கு நேரிடும் சில தடைகள் யாவை? அன்பான இரட்சகராகிய இயேசுவே, மாறாத மற்றும் உண்மையுள்ள உமது வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. வேதம் கூறுவதை பொக்கிஷமாக கருதவும் அதற்கு கீழ்ப்படியவும் எனக்கு கற்றுத்தாரும். அதனால் நான் உமது ஞானத்தால் வாழ்க்கையை நடத்த முடியும். அமென்.